அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுக்கு நான் மிகப்பெரிய விஷயம் பார்த்து சிம்பிளாக தான் நான் தொட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அது கரெக்டாக பஞ்சிங் போயிட்டுனா பெரிய விஷயமாயிடும். அதனால் நீங்கள் பண்ணாதீங்க. இது வந்து அத்தி, சரியா? இது பெரிய அத்தி இருக்குது, சரியா? வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலிருந்து மின்னல் ஆசான். நம்ம நிறைய விஷயங்கள் யூடியூப்பில் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய பாயிண்ட்ஸ் போட்டுட்ருக்கோம், இனி போட போகிறோம். இனி அடிமுறைகள் காரியங்கள் இந்த வர்மங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அடிமுறை காரியங்கள், கத்தி முறைகள், அருவா முறைகள், மடு முறைகள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் படிப்படியாக ஒன்று ஒன்றா நாங்கள் போட்டுகிட்ருப்போம். நமக்கு ஒரு வைத்தியசாலை இருக்கிறனால கொஞ்சம் அப்படியே லேட்டாகி லேட்டாக வந்துகிட்ருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம பாரம்பரிய சித்த வர்ம வைத்தியாலயம் வச்சிட்ருக்கோம். அது ஒரு அறக்கட்டளை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணியாச்சு, அரசு பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் அது கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் கூட இருக்குது. அந்த அறக்கட்டளை விஷயமா கொஞ்சம் வேலைகள் கூட இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வர்ம முறை கரெக்டு தான். நான் போடுற வர்ம முறை வந்து வித்தியாசமாக போட்டுட்ருக்கேன். மற்றவங்க போடுறாங்க, அது தப்பு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வர்ம முறை செய்யணும்னா முதல்ல அந்த adimurai கொஞ்சம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸு கரெக்டாக போய், அதாவது பேசிக் இல்லாதவங்க நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க, இப்போ செய்துட்ருப்பீங்க. அந்த மாதிரி செய்துருக்க நேரத்தில் நமக்கு அந்த வர்ம முறை கரெக்டாக அந்த பாயிண்ட்ஸ் வச்சு சேராது, கரெக்டாக போய் இடம் கிடைக்காது. எந்த இடத்துல பண்ணுவோம்னு நம்ம சொல்லியிருப்போம், ஆனால் உங்களுக்கு இப்போ புரியாமல் வேறு இடத்துல பண்ணுவீங்க. அந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் போட்ட பாயிண்ட் தப்பாக இருந்தால் உங்களே தாக்கும், திருப்பி தாக்கும். ஏன்னா அவருக்கு அடிச்சுக்குவார் நம்மளை. அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் கரெக்டாக படிக்கணும்னா இந்த adimurai மூலமாக நீங்கள் வந்து வர்மம் படித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது வந்து கரெக்டாகும். அதனால் adimurai தேவை. அடிமுறைனா தற்காப்பு தேவை. அது மூலமாக நம்ம வர்மத்தை அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுது, உங்களுக்கு அது ஓகே ஆகும். இல்லாமல் இருந்தேன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து இந்த நம்ம யூடியூப்பில் முன்னாடி எப்படி போடணும்னா அந்த தடையில் அடி போடுவோம், அப்புறம் ஒளிவில் அடி போடுவோம், இதெல்லாம் போடுவோம். இப்போ நமக்கு என்னென்னா அதில் தேவைப்படுறதுனால நம்ம அதை வந்து என்ன பண்ணுறோம், வந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு வேலையாக தான் இருக்கும், அதில் நிறைய விஷயம் இருக்கும். அதை எப்படி உங்களுக்கு தரணுங்கிறத நம்ம வந்து இப்போ காட்ட நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து யூடியூப்பில் போடுற விஷயங்கள்லாம் வந்து எல்லாமே 100க்கு 100 உண்மை. ஆனால் அந்த உண்மையான விஷயத்தை எடுத்து செய்துக்கு நம்ம தயாராகணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பார்த்துக்கிட்டு அவங்களே பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க உடம்புல பண்ணுறாங்க, அவங்க ஒய்ஃப் உடம்புல பண்ணிடுறாங்க, தம்பி உடம்புல பண்ணிடுறாங்க. அதனால் நிறைய வைத்தியங்கள் அவங்க தேடி நம்மளுக்கு வராங்க. அதனால் நான் நிறைய சொல்லிட்டேன், ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இந்த விஷயத்தை நீங்கள் வந்து செய்யாதீங்க, செய்யாதீங்க, செய்யாதீங்க. உங்கள் உடம்புலையும் நீங்கள் பண்ணாதீங்க, சரியா? முறையாக கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். அது என்கிட்ட தான் கற்றுன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒரு ஆசான் இருந்தால் அவங்களுக்கு கற்றுக்கலாம், ஒன்றும் இல்லை. அது வந்து தப்பே கிடையாது, நீங்கள் கற்றுக்குங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பை பார்த்து நான் போடக்கூடிய விஷயம் மிகப்பெரிய ஆபத்தான விஷயங்கள், அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் பார்த்து புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் வந்து அசால்ட்டு நினச்சிட்டு இப்படி அவர் இப்படி தானே போட்டாருன்னு இப்படி போட்டுறாதீங்க, மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படணும். ஒரு டாக்டரே நான் அவர் பண்ணி அவர் நம்மகிட்ட திரும்ப ட்ரீட்மெண்ட் வந்திருக்கார் சென்னையிலேருந்து. அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. நீங்கள் தயவுசெய்து இதை வந்து ஒரு தற்காப்பாக மட்டும் நினச்சி பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் வந்து இதை வந்து யாரையும் அடிக்கணும், யாரையும் நம்ம வந்து கஷ்டப்படுத்தணும், யாரையும் துன்புறுத்தணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சி பண்ணவே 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 பண்ணாதீங்க. எக்காரணமும் பண்ணாதீங்க. அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, எங்களுடைய டீமோ எங்களுடைய குமரி மின்னல் சிலம்பாலயமோ இதுக்கு பொறுப்பு கிடையாது. அந்த நம்ம சொல்லிட்டோம், நிறைய வந்து சொல்லியாச்சு. சொன்னாலும் நீங்கள் பண்ணுறீங்க. நீ முழுக்க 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 உங்கள் சொந்த ரிஸ்கில் அப்படி பண்ணக்கூடியவங்களா இருந்தால் பண்ணுங்க, தவிர மற்றபடி யாருக்கும் உடம்புலையும் தொட்டு பார்க்காதீங்க, சரியா? இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். பார்க்க சிம்பிளாக தான் நான் தொட்ட மாதிரி இருக்கும், ஆனால் அது கரெக்டாக பஞ்சிங் போயிட்டுனா பெரிய விஷயமாயிடும். அதனால் நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேவா? அதனால் தயவுசெய்து பாருங்கள், பார்த்து நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? ஆபத்தான நேரங்கள் முடியாத 4 பேர் நம்ம சூழ்ந்துட்டாங்க, வேறு வழி இல்லை, அந்த நேரத்தில் நான் தன்னை பாதுகாத்துக்கணும் ஆகணும். அப்போ நீங்கள் இதை பண்ணுங்கள். மற்றபடி வந்து நீங்கள் அவன் சோதித்து பார்க்குறது, அவன் இங்கே பார்க்குறது, அதெல்லாம் பண்ணிடாதீங்க. அதனால் நிறைய விளைவுகள் சந்திக்க வேண்டியிருக்கும், ஓகேவா? அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, ஓகே? பார்த்து பயன்பெறுங்க. நான் ஒரு பாயிண்ட் போடுவாங்க, சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் பெருசாக இருக்கும், ஓகேவா? பாருங்கள், இவ்வளோதான் உண்டு. இதில் என்னென்னா பார்க்குறது சிம்பிளாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன தோணும்னு அடிக்க, இப்போ அடிச்சிட்டோம், போட்டுட்டோம். அப்போ வந்து அந்த சும்மா இருக்கும், அடிப்பாரான்னு கேட்பார். என்ன அடிப்பார் கேட்பார், அடிங்க. இது போட்டால் சும்மா இருப்பாரா? அவர் அடிப்பார். அடிக்க முடியாதுங்கிறதான் நம்முடைய நோக்கம், சரியா? பாருங்கள், பண்ணுங்க. உடம்புல தொட முடியாது, பண்ணுங்க. இது வந்து அத்தி, சரியா? இது பெரிய அத்தி இருக்குது, சரியா? அடிங்க. இதெல்லாம் வர்ம இடங்கள், சரியா? அப்போது கவனிங்க, ரொம்ப நான் பண்ண மாட்டேன், ஒரு வாட்டி தான் பண்ணுவேன். ஏன்னா அதை நீங்களும் அதை ரொம்ப பண்ணிடக்கூடாது, ஓகேவா? அப்போ அடிங்க, அவர் அடிக்கிறாரு, நம்ம ஏறுறோம், அவ்வளோதான், முடிஞ்சு, ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்படுங்க, சரியா? ஏன்னா ரொம்ப நான் அதை செய்தாச்சுன்னா நீங்கள் அதை வந்து வேறு மாதிரிலாம் கொண்டு போயிடுவீங்க. அதனால் அதை நான் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த பாயிண்ட்டை காட்டி தந்துட்டேன், இதை பண்ணக்கூடிய விஷயம் சொல்லி தந்துட்டேன். கொஞ்சம் அதனால் வந்து இதை பண்ணாதீங்க, தெரிஞ்சு வச்சுடுங்க, பயன்பண்ணி என்றைக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் பண்ணிக்கோங்க. என்றைக்கு எப்போ ஆபத்துன்னு வரக்கூடாது. ஒருவேளை வந்துட்டு அந்த இடத்துல தான் நம்மளை பாதுகாப்புக்கு வந்து பண்ண தப்பு கிடையாது. மற்றபடி பண்ணிடாதீங்க, சரியா? தயவு செய்து பண்ணிடாதீங்க. நன்றி. வாழ்க நலமுடன்.